Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இளமதி பரமனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சொன்ன நேரத்துல பரம வரல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐ ரிஷி வந்து ஆட்களை வச்சு பரமனை தூக்கிக்கிட்டு போயிடுறாப்புல. பரம ஏற்கனவே மயக்கத்துல இருக்கிறாப்புல. நேரா தூக்கிக்கிட்டு போய் ஒரு குப்பை தொட்டியில போட்டுடுறாங்க. ஸோ இப்போ பரம மயக்கத்துல தான் அங்கேயே கிடக்குறாப்புல. இந்த பக்கம் இளமதியை எல்லாம் மறுபடியும் தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ சொன்ன நேரத்துல அந்த பரம வந்து சாட்சி சொல்லல அப்படின்னு எல்லாருமே இளமதியை அசிங்கமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கதான் ரிஷி இருக்கிறாப்புல இல்லையா, ரிஷி இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஏன் இப்படி இளமதியை பத்தி தப்பா பேசுறீங்க, இந்த இளமதியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறாப்புல. ஸோ இதை கேட்டால் இளமதி அம்மாவும் அப்பாவும் சும்மா இருப்பாங்களா? பயங்கர சந்தோஷத்தோட ஒத்துக்குவாங்க. ஸோ சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐ ரிஷி காய் நகர்த்துறாரு. ஸோ இளமதிக்கும் வேற வழி இல்லை, அவங்க அப்பா அம்மாவும் எப்படியும் இளமதியை சம்மதிக்க வச்சிருவாங்க. இதுக்கு நடுவில் எப்படி இளமதியும் பரமனும் ஒன்று சேர போறாங்க அப்படிங்கிறத தான் பொறுத்திருந்து பார்க்கணும்.